நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி மற்றும் ஒரு காணொலி, இனி அது தொடரும். சரி, நம்ம தினமும் வந்து வழக்கம் போல் ஒரு மூலிகையை உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்தோம். அந்த வகையில் இப்போ தொடங்கக்கூடிய இந்த காணொலியிலிருந்து நம்ம தினமும் வந்து ஒரு மூலிகை உங்களுக்கு இனிமே வந்து தொடர்ந்து படம் பிடித்து காட்டுவோம். இந்த காணொலி வாயிலாக நாம் இன்றைக்கி அறிமுகப்படுத்த போகிற ஒரு மூலிகையோட பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சணத்தி அல்லது நுணா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து நுணா. இதற்கு வந்து இன்னும் பல பெயர்கள் இருக்கிறது. அது வந்து பார்த்தோம்னாக்கா கிராமத்தில் வந்து ஒவ்வொரு விதமான பெயர்களோடு இது அழைக்கப்படுகிறது. இதுக்கு மஞ்சணத்தின்ற ஒரு பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்தினுடைய பட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும். அது வந்து வெட்டி உரிக்கிறப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து பருத்தி ஆடைகளுக்கு வந்து இதை சாயம் போடுறதுக்கும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து மஞ்சனத்தின் பேர். இதனுடைய இலை வடிவங்கள் பார்த்திங்கன்னா அது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். எனக்கு பின்னாடி இருக்கிறது இது ஃபுல்லாகவே வந்து மஞ்சனத்தி தான். இதனுடைய காய் தான் வந்து ரொம்ப விசேஷமானது. இதில் இது பாருங்கள், இதுதான் வந்து அந்த காய் இப்படி தான் இருக்கும். அது ஃபுட்பால் மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இது வந்து பழுத்து நல்ல சுவையாகவும் இருக்கக்கூடியது. இது பார்த்திங்கன்னா இதனுடைய பட்டை, வேர், இலை, பூ, காய் எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. சரி, இதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, புற்றுநோய் கிருமிகளை வளர விடாமல் தடுப்பதில் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இந்த மஞ்சனத்தி மரத்திற்கு உண்டு. இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா வீக்கங்கள், காயங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையான ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த மஞ்சனத்தினுடைய இலைகள். இந்த இலைகளை வந்து லேசாக நெருப்பில் வாட்டி வலி உள்ள இடங்களை வந்து பத்து போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப எளிமையாக குணமாகும். அதே மாதிரி வந்து புண்ணு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல சிலருக்கு வந்து இந்த படுக்கை புண்ணு இருக்கும், சிலருக்கு வந்து சிராய்ப்பினாலேயோ காயங்களால் ஏற்பட்டு அதிகமான புண்ணு இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த இலைகளை வந்து அரைத்து மை போல் நல்லா அரைத்து வெண்ணெய் குழைத்து நீங்கள் அந்த புண்ணு மேலே தடவிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக குணமாகும். அதே போல் வந்து இந்த காய்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காய்களை வந்து சுட்டு சாம்பலாக்கி இந்த சாம்பலை எடுத்து பல் துலக்கி வந்தால், நம்ம ஒரு நேரத்தில் வந்து பற்பொடிக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இதுதான் வந்து சித்த மருத்துவர்கள் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, இன்னமும் பயன்படுத்திகிட்டே தான் இருக்காங்க. இந்த காய்களை வந்து நீங்கள் சுட்டு சாம்பலாக்கி அந்த சாம்பலில் பல் துலக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த பல் ஈறுகளிலிருந்து வழியக்கூடிய ரத்தம், பல் கூச்சம், பல் ஆட்டம், இரத்த கசிவு, பல் ஈறு வீக்கங்கள், இது எல்லாமே வந்து பல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் வந்து மிக எளிமையாக குணமாகும். அதே போல் வந்து சொத்தை பல் வந்து வராமல் தடுப்பதற்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். நிறைய பேர் வந்து பல் வந்து வெண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த காய்களை வந்து எடுத்து சுட்டு சாம்பலாக்கி பல் துலக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து குணமாகும். அதுபோல் வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகளை வந்து ரொம்ப அழகாக சரி பண்ணக்கூடியது இது. இது வந்து பார்த்திங்கன்னா நுணா இலை பொடி அப்படி கிடைக்குது. நுணா இலை பொடின்னு சொல்லிட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில், சித்த மருத்துவ கடைகளில் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் நீங்கள் நேரடியாக இதை வந்து உபயோகப்படுத்துவது தவறு. ஏன்னா உங்களுடைய வலி, வேதனை, வீக்கம் மற்ற மாதிரியான விஷயங்கள் வந்து மருத்துவருடைய ஆலோசனைப்படி எடுத்தீங்க அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் எந்த அளவில் அதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முறை தெரிந்து அவர் கொடுப்பார். ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நல்ல அற்புதமான ஒரு மருந்து தான், வீரியமான ஒரு மருந்தும் கூட. இதை வந்து முறையாக பயன்படுத்தினா நாம் நிச்சயமாக பல்வேறு நோய்களிலிருந்து விடுபட்டு வெளிவரலாம். நீரிழிவு நோயை வந்து கட்டுக்குள்ளே வைப்பதில் அற்புதமான ஒரு பலன் அளிக்கக்கூடியது இந்த நுணா. இந்த நுணா வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை மாதங்களில் வந்து வெண்மை நிறத்தில் வந்து பூக்களை பூக்கும். அந்த பூக்களை எடுத்து கண் வலி, காது வலி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி வந்து பயன்படுத்தினாக்கா நிச்சயமாக வந்து அதெல்லாமே வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவ குறிப்புகள், ஆய்வுகள் சொல்லுது. கண்டிப்பாக வந்து தேகத்துக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பதில் நுணா வந்து பெரும்பங்கு ஆற்றுகிறது. இதை விட குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், தோல் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களையும் குணப்படுத்துவதில் மிக அற்புதமான பங்களிக்கக்கூடியது தான் இந்த நுணா. நம்ம இந்த நுணா பற்றி நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இது மறுபடியும் மீண்டும் தொடங்குகிறோம் அப்படிங்கிறதுனால நுணாவிலேருந்து நம்ம தொடங்குகிறோம். இந்த நுணா வந்து பார்த்திங்கன்னா சருமத்தில் இருக்கக்கூடிய வெண்புள்ளிகள், கரும்புள்ளிகள் இது எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடியது. குறிப்பாக இந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் குறைபாட்டினால் வரக்கூடிய வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெண்குஷ்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பங்களிக்கக்கூடியது இந்த நுணா. இந்த நுணா வந்து நீங்கள் முறையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து பல்வேறு விதமான நோய்களிலிருந்து நம்ம எளிமையாக வந்து விடுபட்டு வெளிவரலாம். இதுபோல் வந்து நம்ம சின்ன வயசில் வந்து நான் சொல்கிறது வந்து 90s kids சொல்லலாம். 90s 80s kids வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள். இந்த நுணாவினுடைய காய்களை, பழங்களை வந்து நம்ம எடுத்து விளையாடி இருப்போம். இதில் வந்து இந்த பழங்களை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நவநாகரிக காலம் அது போல் கிடையாது. அன்றைய 80s kids எல்லாம் வந்து அவங்களுடைய விளையாட்டு, அவங்களுடைய ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து இதுவாகத்தான் இருந்தது ஒரு காலத்தில். ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து மூலிகையாக மாறிப்போச்சு. இந்த நுணாவனுடைய இலை, பூ, காய், பட்டை இது எல்லாமே வந்து அற்புதமான வந்து மருத்துவம் வாய்ந்தது. இது இந்த நுணாவனுடைய பட்டையை எடுத்து செதுக்கி ஒன்றரையாக இடித்து அது கஷாயம் போட்டு அந்த கஷாயத்தை மருத்துவருடைய ஆலோசனைப்படி மிக சரியான அளவில், அதாவது வந்து அந்தந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்லுவார், அது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீரிழிவு நோய் வந்து மிகவும் கட்டுக்குள் இருக்கும். அதாவது வந்து நீங்கள் 200 சில்லறை தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னாவே வந்து இன்ஜெக்ஷன் எடுக்கிறதும் மருந்து எடுக்கிறதுமான ஒரு போக்கு இருக்கு இல்லையா, அந்த போக்கு வேண்டாம். இதனுடைய ஆலோசனைப்படி, மருத்துவருடைய ஆலோசனைப்படி இதையே நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதுலேருந்து ரொம்ப எளிமையாக விடுபட்டு வரலாம். எப்போவுமே வந்து ஒரு சீரான ஒரு ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுல இந்த நுணாவுக்கு வந்து பெரும் பங்கு இருக்கிறது.
அதுபோல் வந்து இந்த சிராய்ப்பு, காயங்கள், கட்டிகள், வீக்கங்கள், மூட்டு வலி இந்த மாதிரியான எல்லாத்துக்குமே வந்து நுணா வந்து மிக அற்புதமான ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு மூலிகை மருந்து. இப்போ வந்து கட்டி இருக்குது, அந்த கட்டி வந்து உடையில ரொம்ப அப்படியே செழுமையாக இருக்குது, ரொம்ப வலிக்குது அப்படின்னா இந்த இலைகளை வந்து நீங்கள் அரைச்சி பத்து போட்டிங்கன்னா அந்த கட்டி வந்து கரையும். வீக்கங்களும் வந்து அது மாதிரி கரையும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டுகளில், ஜாயின்களில் வந்து நிறைய வலி இருக்கும், வேதனை இருக்கும், சமாளிக்க முடியாது. சிலர் பேர் வந்து படுக்கை விட்டு எழுந்துக்கும் போது ஐயோ அம்மான்னு தான் எழுந்துக்குவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த நுணா இலைகளை பறித்து இதை வந்து மை போல் அரைச்சி அந்த இடத்துல பத்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த வீக்கங்கள் வந்து குறையும். அதுபோல் அந்த மூட்டு வலிகளும் வந்து மாறும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய மஞ்சைகளுக்கு ஊட்டம் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த நுணா. இந்த நுணா வந்து அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா மேலை நாட்டுக்காரர்கள் தான் வந்து அதிகமாக இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் கூட நம்மளுடைய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க பயன்படுத்துகிற அளவில் குறைவாக தான் பயன்படுத்துகிறாங்க. இதே வந்து நோனி சர்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம ரொம்ப அறிமுகமாக பலருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அந்த நோனி சர்பத் இந்த காயிலேருந்து இருக்கக்கூடியது தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா உடலினுடைய வெப்பநிலையை சீராக்கக்கூடியது. வெப்பம் எந்த, அதாவது உடல் சூடு, தேக காங்கைன்னு சொல்லுவாங்க. கண்ணில் தண்ணி வடிகிற மாதிரி இருக்கும், மண்டை எரிச்சலாக இருக்கும், வயிற்றில் வந்து ஆயாசமாக இருக்கும். இந்த மாதிரியான அதிகப்படியான உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய அத்தனை நோய்களையும் கட்டுக்குள்ளே வைக்கக்கூடியது தான் வந்து இந்த நுணா. இந்த நுணாவினுடைய மருத்துவங்களை பற்றி நம்ம சொல்லணும்னா ஏகமாக சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய நீண்டுக்கிட்டே போகும் அதனுடைய வரலாறு. அதே போல் வந்து இந்த மரத்தடியை பார்த்திங்கன்னா நெசவாளர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எடை குறைவாக இருக்கும். அதாவது எடை குறைவானது. இப்போ அதாவது பச்சை மரத்தில் வந்து எடை அதிகமாக இருக்கும். அதுவே நீங்கள் காய போட்டிங்க அப்படின்னு சொன்னால் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப எடை குறைவாக இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தச்சர்கள் வந்து நிறைய பார்த்திங்கன்னா குவளைகள் தயாரிப்பதற்கும், அதாவது ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள், ரொம்ப குழஞ்சி குழஞ்சி செய்யக்கூடிய அந்த மாதிரியான வேலைப்பாடுகளுக்கு வந்து இந்த நுணாவை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நுட்பமாக வளைந்து நெளிந்து தரக்கூடியது. இது வெடிக்காது, உடையாது, அந்த மாதிரியான ஒரு. அதுபோல் அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டியினுடைய பயணங்களுக்கெல்லாம் அந்த முன்னாடி மாட்டு நுகத்தடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் இதுதான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா இது வந்து எடை குறைவாக இருக்கும். எடை குறைவாக இருக்கிறதுனால மாடுகளுக்கு வந்து வெயிட்டும் கம்மியாக இருக்கும். ஸோ அதுபோல் வந்து நெசவாளர்கள்லேருந்து விவசாயிகள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த மரம் வந்து ரொம்ப அற்புதமான பயனளிக்கக்கூடியது. அதுபோல் வந்து இந்த மாடுகள் வந்து அந்த நுகத்தடியை எடுத்துகிட்டு போகிறப்போ அந்த மாட்டினுடைய கழுத்தில் வந்து புண்ணு, அரிப்பு அது மாதிரிலாம் ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடியது இது. அந்த மாதிரி இது வந்து பயன்கள் வந்து ஏராளமான பயன்களை கொண்டது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நுணாவை பற்றின இன்னும் பல்வேறு விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து நம்ம சரியான முறையில் ஒரு மருத்துவருடைய ஆலோசனைப்படி நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு சிறந்த அற்புதமான ஒரு மருந்து எதுவே இல்லை.
ஏன்னு கேட்டோம்னா இந்த நுணாலாம் பார்த்திங்கனாக்கா தேடி அலைய வேண்டியதில்லை, ரொம்ப அருகாமையில் நமக்கு ரொம்ப பக்கமாகவே நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மூலிகையை வந்து நம்ம கண்ணு காணாமல் போகாமல் கடந்தும் போகாமல் அதை பயன்படுத்தலாம். மருத்துவருடைய ஆலோசனைப்படி நம்ம அதை பயன்படுத்தணும்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு பல்வேறு விதமான வளமான செல்வங்கள் இதன் மூலமாக கிடைக்கும். பார்க்கலாம் நேயர்களே, நம்ம கண்டிப்பாக இது போல் தொடர்ந்து இன்னும் பல்வேறு விதமான காணொலிகளை உங்களுக்கு படைப்பாக கொடுக்க போகிறோம். இதுக்கு மேலே உங்களுடைய நல்ல ஆதரவை வேண்டி இந்த நேரத்தில் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். உங்களுடைய நல்ல ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக இது உங்களுக்கு இது சம்மந்தமான பல்வேறு சந்தேகங்கள் எதனா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சந்தேகங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மற்றவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.